அன்பும் அறனும் திருவள்ளுவம். வள்ளுவப் பார்வை. அதிகாரம் 69 தூது. குறட்பா 690. தூதுவருக்கு உண்டான பண்புகளையும் தகுதிகளையும் செயல் திறன்களையும் ஆய்ந்துரைப்பது வள்ளுவனாரின் தூது அதிகாரம். அன்பும் குடிப்பிறப்பும் அரசன் விரும்பும் தூதுவன் தகுதிகள். அறிவுடன் ஆராய்ந்து அன்புடன் சொல்லுதல் தூதுவன் பண்பு. கற்றவருள் கற்றவரே வெற்றி பெறும் தூதுவர். இயற்கை அறிவு, கல்வி, தோற்றம் வாய்த்தவர் தூதுவர். நயம் தொகுத்து தீமை நீக்கி வசப்பட கூறுபவன் தூதுவன். கல்வி அஞ்சாமை விளங்க காலமறிந்து கூறுபவன் தூதன். கடமை காலம் இடத்தொடு எண்ணி உரைப்பவன் தூதன். ஒழுக்கம் துணை நலம் துணிவும் வாய்த்தவன் தூதுவன். மறந்தும் பிழையானதை மாற்றாரிடம் கூறாதவன் தூதுவன். இறுதியே வந்தாலும் உறுதி குலையாதவன் தூதுவன் என்று தூதுரைப்பானை பகுத்தாய்ந்துரைக்கின்றது வள்ளுவப் பார்வை. தனக்கு அழிவை தருவதாயினும் தன் நாட்டிற்கு நன்மை தருமாறு உரைப்பவனே தூதன் என்று அறுதியிட்டு கூறுகின்றது தூது அதிகாரத்தின் இறுதி குறட்பா. இறுதி பயப்பினும் எஞ்சாது இறைவற்கு உறுதி பயப்பதாம் தூது. சொற்பொருள்: இறுதி முடிவு துன்பம், பயப்பினும் தருமாயினும் எஞ்சாது ஒழியாமல் உறுதியாக ஒன்றையும் விடாது இறைவர்க்கு தலைவனுக்கு மன்னனுக்கு ஆட்சியாளருக்கு உறுதி மிகுதி நன்மை மேன்மை பயப்பதாம் விளைவிப்பது தூது தூதுவன். கருப்பொருள்: தன் உயிருக்கு இறுதி பயக்குமாயினும் சொல்லிவிட்டவற்றில் ஒன்றையும் விடாமல் தன் அரசுக்கு உறுதி தருவதாய் உரைப்பவன் தூதுவனாவான். தனது உயிருக்கு இறுதி வருவதாயினும் அதற்கு சிறிதும் அஞ்சாதவனாய் தன் நாட்டுத் தலைவனுக்கு நன்மை தருமாறு உரைப்பதே தூது உரையாகும். தன் உயிர் போகும் சூழ்நிலையிலும் அஞ்சாமல் தன் அரசனுக்கு நன்மை விளைவிப்பவனே நம்பிக்கைக்குரிய தூதுவன். தான் சொல்லுவது தனக்கு முடிவை தருமாயினும் அதற்கு அஞ்சாது தன் அரசனுக்கு நன்மை தரக்கூடியதை சொல்லுபவனே தூதன். தூது முழுதுரைத்து தன் நாட்டிற்கு நன்மை தேடுவான் தூதுவன்.
தூதனுக்கு நன்மையாவது அஞ்சாமை என்கின்றது குறள். தன் நாட்டுக்கு நன்மையை தருவதான செய்தியையே தூதன் எடுத்துச் செல்வான். அத்தகு செய்தியில் வேற்று நாட்டாரை வெகுண்டெழச் செய்யும் சொற்கள் இருக்கலாம். அச்செய்தியை கொணர்ந்த தூதுவன் கடுமையாக தண்டிக்கப்படலாம், உயிருக்கும் ஊறு விளைவிக்கலாம். இவற்றையெல்லாம் உணர்ந்து செல்லும் தூதுவன் தனது நாட்டுக்கு உறுதி பயக்கும் சொற்களை அஞ்சாது சொல்லிவிட்டுத்தான் திரும்ப வேண்டும். எந்நிலையிலும் தனது கடமையை முழுவதுமாக ஆற்றுபவனாக இருப்பவன் வள்ளுவன் காட்டும் தூதுரைப்பான். தன்னுயிர் போவது பற்றி நினையாமல் தன் நாட்டிற்கு நன்மை உண்டாகும் சொற்களை முற்ற உரைத்து கடமை ஆற்றுபவனே நல்ல தூதுவனாவான். இறுதி பயப்பினும் எஞ்சாது இறைவற்கு உறுதி பயப்பதாம் தூது. வாழ்க வள்ளுவம், வெல்க குறளியம். வள்ளுவ பார்வையில் சுபா சுப்பிரமணியம்.